Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆர்எஸ்புரம் ஆரோக்கியசாமி வீதி மேற்கு அந்த பகுதியில் இயங்கிட்டு வர கோவை மாநகராட்சியோட ஆதரவற்றோர் மையத்திலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காப்பகம் பார்த்துட்டிங்கன்னா சரியா 2011ல இருந்து இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காப்பகத்தை மலரும் விழிகள் அப்படிங்கிற ஒரு சமூக அமைப்பு தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து ஆதரவற்றோர் ஆட்களை வந்து இங்க கொண்டு வந்து இங்க வச்சு அவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் கொடுத்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காப்பகத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அதாவது கோவை மட்டும் இல்லாது வெவ்வேறு ஊர்கள்லேயும் ஏதாவது ஒரு வகையில சாலை விபத்துல சிக்கி கைகால்களை அடிபட்டவங்க, வேற ஏதாவது விபத்துகள்ல உயிருக்கு ஆபத்தான நிலையில அடிபட்டவங்களை எல்லாம் இங்க வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு வாகனத்துல போயிட்டு இருந்திருப்பாங்க, கீழே விழுந்து ஒரு நொடி ஒரு அஜாக்கிரதையால கீழே விழுந்திருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே மாறி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பத்தினரும் அவரை கைவிட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களையே இங்க வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாத்தையும் இங்க வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ அந்த சாலை விபத்துனால சிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டோம் இல்லைங்களா? அந்த ஒரு வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையவே எப்படி மாற்றி இருக்கு. சாலையில பயணிக்கும் போதாகட்டும், வாகனங்களை ஓட்டிட்டு இருக்கும் போதாகட்டும், நம்ம எந்த அளவுக்கு கவனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்களுடைய வாழ்க்கை மாற்றமே நம்மளுக்கு ஒரு பாடமா இருக்க போகுது. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
2011ஆம் ஆண்டு முதல் இந்த காப்பகம் இந்த இடத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கே வந்து தினமலரில் எங்களுடைய செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளி மாநிலத்திலிருந்து ஜார்க்கண்டு, அசாம், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி பல மாநிலங்கள்லேருந்து வந்து இங்கே வழி தெரியாமல் சுற்றிட்டு இருந்தவங்க எல்லாத்தையுமே காவல்துறை மூலம் மீட்டு அவங்களுடைய குடும்பத்தோடு இணைந்த ஒரு காப்பகம் இந்த காப்பகம். இங்கே road விபத்தினால் ஹெல்மெட் போடாமல் மற்றும் சாலை விபத்தில் ஆன நிறைய பேரை வந்து காவல்துறை மூலம் 108 மூலம் ஒப்படைப்பு செய்வார்கள். நாங்கள் வந்து அரசு மருத்துவமனை உதவியுடன் நாங்கள் நடக்க முடியாதவர்களை வந்து நடக்க வச்சு 6 மாதம் ஒரு வருடம் கழித்து அவங்களுடைய குடும்பத்தோடு இணைக்கிறது எங்களுடைய மேஜர் டியூட்டி.
நான் சொந்த ஊர் வந்து உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவன். நான் சென்னையில் வேலை பார்த்தேன். கிரேன் டிரைவராக வாகனம் ஓட்டிகிட்டு இருந்தேன்.
கிரேன் டிரைவருங்களா?
Crane driver.
லீவில் வந்து வீட்டில் வந்திருக்கும் போது அண்ணன் வீட்டில் பல்லடத்தில் அண்ணன் வீடு இருக்குங்க, கேத்தனூரில். அங்கே போயிட்டு வரும்போது எனக்கு வாகனத்தில் போயிட்டு வரும்போது எனக்கு விபத்து நடந்தது. 2000ல் டிவிஎஸ் எக்ஸலில் போய் மலையில் சில போயிட்டு இருக்கும்போது மழை வந்துடுச்சு.
எக்ஸல்ல
அப்புறம் மலையில் சில்பாகி அப்படியே கீழே விழுந்து பார்க்கல, எந்த வாகனத்தில் நான் மோதல, சில்பாகி கீழே விழுந்துட்டேன். விழுந்து எனக்கு கழுத்து பாகத்தில், இந்த கழுத்து பாகத்தில் எனக்கு அடிபட்டது. அப்போ அடிபட்டு ஹாஸ்பிட்டல் ஒன்று போகும்போது டாக்டர் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு இந்த மூளையிலேருந்து வர்ற நரம்புல அடிபட்டிருக்குது, அதனால உங்களுக்கு இந்த நரம்பு தளர்ச்சியான காரணம் அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் நிறைய ஹாஸ்பிட்டல் எல்லாம் வைத்தியம் பார்த்தேன், எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே எனக்கு சரி பண்ணல, சரியாக பண்ணல. அப்புறம் மறுக்கா கடைசியில் வந்து நான் கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் அட்மிஷன் ஆனுங்க. அங்கே வந்து எனக்கு இந்த கழுத்தில் வந்து ஆப்ரேஷன் ஒன்று பண்ணாங்க. எல்லாம் எக்ஸ்ரே எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு அந்த பலனும் கிடைக்கவில்லை. குடும்பத்தில் எல்லாமே விலகி போயிட்டாங்க. மாநகராட்சி காப்பகம் இங்கே இருக்கிறத பற்றி எனக்கு தெரியப்பட்டது. அப்போ இங்கே வந்து மாநகராட்சி ஆதரவற்றோர் காப்பகத்தில் சேர்ந்து ஒரு 12 வருஷம் ஆச்சுங்க. 12 ஆண்டுகள் எனக்கு இங்கே வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு எனக்கு கிடைச்சிது. அதில் எனக்கு கொஞ்சம் முடியாமல் இருந்த நிலையில் எனக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதலாக.
என்னோடய தொழில் வந்து எலக்ட்ரிக்கல் தொழில். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏணி மேலே ஏறி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஸ்லிப்பாகி படிக்கட்டில் உருண்டு கீழே வந்து கால் வந்து இதாகிடுச்சு, உடஞ்சிருச்சு.
எப்ப நடந்துச்சுங்க இந்த சம்பவம்?
இந்த சம்பவம் நடந்து கரெக்டாக ஒரு 1.25 வருஷம் ஆச்சு.
1.25 வருஷம்.
1.25 வருஷம் ஆச்சு. 1.25 வருஷமாக
அந்த இடம் மேலே ஏறிக்கிச்சுங்களா?
இந்த இடம் மேலே ஏறிடுச்சு.
ஓ, அந்த பின்னாடி.
பின்னாடி இந்த இடம் வந்து உடஞ்சிருச்சு.
ஓகே, உடஞ்சிருச்சு. உடஞ்சி சரி பண்ண முடியும்.
உடஞ்சது சரி பண்ணியாச்சுங்க. இப்போ ஏறினது வந்து கொஞ்சம் இது பண்ணிடுச்சு. இப்படி ஒரு 3 மந்த்ஸு 4 மந்த்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்கோம். அப்படிங்க வீட்டில் எல்லாம் குழந்தை குட்டியாக எல்லாத்துக்குமே மேரேஜ் ஆகிடுச்சு, எல்லாம் தனித்தனியாக இருக்குது அப்படிங்க. அவங்க இதில் நம்ம என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. வேலை செய்யும்போது பார்த்து வேலை செய்யணும். ஏன்னா நம்மளோட இதுக்கு வந்து நம்ம தான் பாதுகாக்கணும்.
ஃப்ரெண்டு கூட ஸ்கூட்டரில் வந்துட்டு இருக்கிறப்ப ஸ்கிட்டாகி விழுந்தது. ஸ்கூட்டரில் பைக்கில் வர மண் இருந்தது. ஸ்லோவாக போனால் ஸ்பீடாக போனதில் சரிஞ்சு விழுந்தது. எனக்கு ஃபேமிலி யாரும் இல்லை. 2-3 வருஷமாக இருக்கிறேன். எல்போ சரியாயிடுச்சு.
எந்த இடத்துல அடிபட்டுச்சு காட்டுங்க.
இந்த எல்போவில் எலும்பு உடைஞ்சதுனால தான் இது வலி இருக்குது.
ஓ, வலி இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
இல்லைன்னா அதான் நடக்க முடியுது ஓரளவுக்கு.
உங்க ஃப்ரெண்டு பின்னாடி நீங்க உட்காந்துட்டு இருந்தீங்க.
நான் பின்னாடி உட்காந்துட்டு அவன் வேண்டாம் வேண்டாங்கிற, மெதுவாக போடா, டேர்னிங் பாயிண்ட்டு. அந்த டேர்னிங் பாயிண்டில் மண் ஃபுல்லாக இருந்தது. அந்த மண்ணில் ஸ்கிட்டாகி விழுந்தேன்.
இவர் பேர் வந்துட்டு சுராமாடி. இவர் வந்து மகாராஷ்டிரால இருந்து வந்திருக்கிறாரு. இவர் வந்து வேலை முடிஞ்சு வந்துட்டு இருக்கிறப்ப நல்லா இருந்த ஹெல்த்து நல்லா இருந்து நல்லா ஃபேமிலியோடு இருந்தது. வந்துட்டு சாலையோரமாக நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப எதிர்த்தால வந்த ஒரு வண்டி வந்து accident பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இவர் நல்லா வேலைக்கு போயிட்டு நல்லா இருந்தவர் இப்போ அவர்னால பேச முடியல. அவர் ஊருக்கு சொந்த ஊருக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கு.
ஏன் சொந்த ஊர் போக முடியும்? அவர் ஞாபகம் மறதி ஆயிடுச்சு.
எல்லாமே மறந்துட்டாரு. டோட்டலாக எல்லாம் மறந்துட்டாரு. இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு இன்ஜுரியாக இருந்தது. இதில் ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு. உள்ள ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் வந்துட்டு ஏதோ நரம்பு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசாமல் ஆயிட்டாரு. இப்போ தான் கொஞ்சம் தெளிவாக ஆயிட்டு வர்றான்.
இவர் எப்படி இங்க வந்தாரு?
ரோட்டில் இருந்தது போலீஸ்காரங்க காவல்துறையினர் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க.
இங்க விட்டுருக்காங்க.
இவங்க அசாமுங்க,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ருசானாங்க.
துசானா.
ருசானா.
Okay okay.
அது road கிராஸ் பண்ணும்போது கீழே விழுந்துட்டாங்க. இவங்க வந்து 5 வருஷம் ஆச்சுங்க. இங்க வந்து காப்பகத்துல வந்து இவங்க பாதுகாப்பாக இருக்காங்க. அந்த விபத்துனால ஒரு காலை அவங்களுக்கு பறி போச்சுங்க.
என்னாச்சு?
அந்த பறி போனதுனால இங்கே வந்து ரயில்வே போலீஸ்காரங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
எத்தனை வருஷமா அவங்க இங்க பராமரிப்புல இருக்காங்க?
5 வருஷங்க. அதாவது வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் அவங்க கவனத்தோட ஓட்டணுங்க. அந்த வாகனம் ஓட்டும் அவங்க கவனமாக இந்த மாதிரி விபத்துகளும் நடக்காது, உயிர் சேதங்கள் ஆகாதுங்க.
அந்த சாலை விபத்தில் நம்ம போகும்போது எந்த நேரத்துலையும் நம்ம நிதானமான செல்ல வேண்டும், ஹெல்மெட்டு அணிய வேணும். அதே மாதிரிக்கு மழை காலத்தில் நம்ம ஒதுங்கி நின்று மெதுவாக செல்வது நல்லது என்று நின்ற இதுபோல் விபத்து யாருக்கும் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்வது அவரவர் கையில் இருக்குது.
யார் இருந்தாலும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க சார் தயவுசெய்து. மணல் கார்னர் ஜங்ஷனில் மணல் இருந்தாலும் மணலில் கொஞ்சம் பொறுமையாக போங்க.
வந்து அவசர அவசரமாக புறப்பட்டு வேலைக்கு போகிறப்ப அந்த கரெக்டாக டைமுக்கு போகணுங்கிறத ஸ்பீடாக ஓட்டுறது, தண்ணி அடிச்சுட்டு ஓட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்ப வந்துட்டு accident நிறைய நடக்குது. வாகனத்தை ஓட்டும்போது பொறுமையாக ஓட்டிட்டு போங்க. ஜனங்களையும் நீங்களும் பாதுகாப்பாக இருப்பீங்க, ஜனங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்.